பெங்களூருவில் உள்ள ஒரு தனியார் பள்ளியின் பாடப்புத்தகத்தில் நடிகை தமன்னாவின் வாழ்க்கை குறிப்பு இடம்பெற்றிருப்பது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மாணவர்களின் பெற்றோர் குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தை நாடக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சினை தீவிரமாகியிருக்கிறது. இது பற்றி ஒரு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இப்படி தனது நடிப்பாலும் நடனத்தாலும் ரசிகர்களை பெற்றுள்ள தமன்னாவின் வாழ்க்கையை பள்ளி மாணவர்கள் பாடமாக பயின்று வருகிறார்கள் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? பெங்களூருவில் உள்ள சிந்தி தனியார் மேல்நிலைப் பள்ளி பாடப்புத்தகத்தில் தமன்னா பற்றிய விவரங்கள் இடம்பெற்றிருப்பதை நம்பிதான் ஆக வேண்டும். கேடி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானவர் தமன்னா. பின்னர் அடுத்தடுத்து படங்களில் நடித்து முன்னணி கதாநாயகியாக உருவெடுத்தார். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழி படங்களில் நடித்து தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை திரட்டி வைத்திருக்கிறார். நடித்தால் ஹீரோயின் தான் என இல்லாமல் முன்னணி நடிகர்களின் படங்களில் பாடலுக்கு நடனமாடவும் தமன்னா தயக்கம் காட்டியதில்லை. அப்படி தமன்னா நடனமாடிய KGF 1, Jailer போன்ற படங்கள் மாபெரும் ஹிட் அடித்தன. ஆரம்ப காலகட்டத்தில் முத்த காட்சிகள், நெருக்கமான காட்சிகளில் நடிக்க மாட்டேன் என கூறி வந்த தமன்னா அண்மை காலமாக கவர்ச்சி வேடங்களையும் ஏற்று வருகிறார். இந்நிலையில் தனியார் பள்ளி பாடப்புத்தகத்தில் தமன்னாவின் புகைப்படம் இடம்பெற்றிருப்பது கடும் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூரு ஹப்பள்ளியில் உள்ள சிந்தி தனியார் மேல்நிலைப் பள்ளியில்தான் இந்த சர்ச்சை வெடித்துள்ளது. இந்த பள்ளியின் 7ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் நடிகை தமன்னாவின் பிறந்த தேதி, அவர் நடித்த திரைப்படங்களின் விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் நடிகை தமன்னா தெலுங்கு மற்றும் தமிழில் நடித்த திரைப்படங்கள் மற்றும் அவரது நடிப்பு பற்றி பாடப்புத்தகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையினர் நடத்தும் பள்ளி என்பதால் சிந்தி சமூகத்தை பற்றிய விவரங்களை மட்டும் சேர்க்க விதிமுறை உள்ளது. அதனால் சிந்தி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் நடிகை தமன்னா, நடிகர் ரன்வீர் சிங் ஆகியோரின் வாழ்க்கை குறிப்புகள் பாடப்புத்தகத்தில் சேர்க்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தமன்னா பற்றி விவரங்கள் இடம்பெற்றதற்கு பெற்றோர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தமன்னா பற்றி தங்கள் குழந்தைகள் கற்றுக்கொள்ள தேவையில்லை என கூறும் பெற்றோர் பள்ளி நிர்வாகத்திற்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். தமன்னாவை பற்றி இணையத்தில் தேடும்போது தேவையற்ற தகவல்களை அவர்கள் தெரிந்து கொள்ள நேரிடும் என கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்க கோரி குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் மற்றும் தனியார் பள்ளிகள் சங்கத்திடம் புகாரும் அளித்துள்ளனர். கர்நாடகாவில் இப்போது இதுதான் ஹாட் டாபிக்.